எங்கள் பக்கத்து ஊரில் மிகப்பெரிய நாடக கொட்டகை ஒன்று இருக்குது. கொட்டகை என்று சொன்னவுடன் ஓலையால் மேயப்பட்ட கொட்டகை என்று நினைத்து விட வேண்டாம். ஒரு பெரிய தியேட்டர் ஒன்று இருக்குது. அங்கே நாடகம் நடத்துறதுக்காக நிறைய மண்டபங்கள் இருக்குது. அதில் ஒரு மண்டபத்தில் தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். கல்தா என்ற ஒரு கொமெடி மியூசிக்கலாக பார்க்க போனாங்க. கிட்டத்தட்ட இசையோட கலந்த நாடகம், இசையும் நாடகமுமா இருந்தது. கூத்துன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவர்கள் ஆடவில்லை. கூத்துன்னு சொல்லலாம், ஏன்னா அதில் நடனமும் நடந்தது. அந்த நாடகத்தை பார்க்க சென்றிருந்தோம். நுவல் கலதோனி என்ற மக்களுடைய நாடு எப்படி பிரெஞ்சுக்காரரால் பறிக்கப்பட்டது என்று சொல்லியும், அவர்களுடைய நிலைமை எப்படி மாற்றப்பெற்றது என்று சொல்லியும் ஒரு வரலாற்று செய்தியாக இந்த நாடகம் நடத்தப்பட்டது. மிக அருமையாக இருந்தது இந்த நாடகம். கிட்டத்தட்ட எங்களுடைய நிலைமை போலவே எங்கள்கிட்ட வந்து வெள்ளைக்காரன் நாடை பிடிச்சிட்டு சிங்களட்ட கொடுத்துட்டு போய் சிங்களவன்கிட்ட இருந்து எங்களால் அந்த நாடை வாங்க முடியாமல் இருக்கிறது போல, நுவல் கலதோனி என்ற அந்த சிறப்பான வளம் பெற்ற நாட்டை பிரெஞ்சுக்காரன் பிடிச்சு கொண்டு, இது இந்த நாட்டில் வாழ்றதுக்கு உனக்கு சுதந்திரம் இல்லை, நீ இந்த நாட்டின் எல்லையோரத்தில் போய் வாழு, எல்லையோரத்தில் இருக்கிற மிருகங்களையும் வேட்டையாடி சாப்பிடு, நாட்டுக்குள்ள நீ வராத, நாட்டுக்குள்ள வாரன்னு சொன்னால் நீ எங்களுக்கு அடிமைகளா வேலை செய்யணும் என்று சொல்லி கஷ்டப்படுத்துகிற அந்த விடயமாக இந்த நாடகம் நடத்தப்பட்டது. எங்களுடைய அசோசியேஷன் வாயிலாக நாங்கள் ஏழு பேர் அந்த நாடகம் பார்க்க சென்றிருந்தோம். மிக அருமையாக இருந்தது. இசையெல்லாம் அற்புதமாக இருந்தது. கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேர நாடகமாக அது நடத்தப்பட்டது. ஆனால் அந்த இரண்டரை மணி நேரமும் எந்த சத்தமும் இல்லாமல் பார்வையாளர்கள் அல்லது ரசிகர்கள் மிக சிறப்பாக அந்த நாடகத்தை பார்த்து வரவேற்றார்கள். அற்புதமாக இருந்தது அந்த நாடகம். நாடகத்துறையையும் நாடகங்களையும் வளப்படுத்துறதுலையும் பெருமை சேர்க்கிறதுலையும் பிரான்ஸ் நாடு முன்னுக்கு நிற்கிறது என்பதை இங்கு அடிக்கடி செல்லும் பொழுது நான் உணர்ந்து கொள்கிறேன். நீங்கள் எங்கேயாவது நாடகம் பார்க்க பிரான்ஸ் நாட்டில் சென்றிருக்கீங்களா?